சௌனகர் கூறினார், சூதரின் மகனே. ஜரத்காரு என்று நீ சொன்ன அந்த மகான் ரிஷியின் கதையை நான் கேட்க விரும்புகிறேன். ஜரத்காரு என்று ஏன் அவர் பூமியில் அழைக்கப்பட்டார்? ஜரத்காரு என்ற பெயரின் அர்த்தத்தை நீ விளக்க வேண்டும். சூதர் கூறினார், ஜரா என்றால் அழிவு என்றும், காரு என்றால் உடல் என்றும் சொல்கிறார்கள். அந்த ரிஷியின் உடல் மெதுவாக தவத்தால் அழிந்தது. அதனால் அவர் ஜரத்காரு என்று அழைக்கப்பட்டார். மேலும் அவர் வாசுதேவரின் சகோதரி. சௌனகர் சிரித்து உக்ரஸ்ரவசிடம் இது பொருத்தமானது என்றார். சூதர் கூறினார், நீண்ட காலத்திற்குப் பிறகு, அந்த முனிவர் தவத்தில் ஈடுபட்டார், திருமணம் செய்து கொள்ள விரும்பவில்லை. அவர் பிரம்மச்சாரியாக தவத்தில் ஈடுபட்டார். பயம் மற்றும் சோர்வு இல்லாமல் வேதங்களை ஓதிக் கொண்டு பூமியில் சுற்றித் திரிந்தார். திருமணம் பற்றி அவர் நினைக்கவில்லை. ஒரு நாள் பரீக்ஷித் என்ற கௌரவ வம்சத்து அரசன் வேட்டையாடிக் கொண்டிருந்தான். அவன் தாத்தா பாண்டுவைப் போலவே வில்லாற்றலில் சிறந்தவனாக இருந்தான். அவன் காட்டு விலங்குகளை வேட்டையாடினான். ஒருமுறை அவன் ஒரு மானை அம்பால் எய்துவிட்டு, அதை துரத்தி அடர்ந்த காட்டுக்குள் சென்றான். சிவபெருமான் யாக மிருகத்தை துரத்தியது போல அவன் துரத்தினான். ஆனால் அந்த மான் சாகவில்லை. அது சொர்க்கத்திற்குச் சென்றது. பரீக்ஷித் எய்த மான் தொலைவில் சென்று மறைந்தது. அரசன் களைத்து தாகத்துடன் ஒரு முனிவரை பார்த்தான். பசுக்கள் மற்றும் கன்றுகளுக்கு மத்தியில் அமர்ந்து, அவற்றின் வாயிலிருந்து வரும் நுரையை அருந்திக் கொண்டிருந்தார். அரசன் அவரிடம் சென்று, நான் பரீக்ஷித், அபிமன்யுவின் மகன். நான் ஒரு மானை எய்தேன், அதை நீங்கள் பார்த்தீர்களா? என்று கேட்டான். அந்த முனிவர் மௌனமாக இருந்தார். கோபமடைந்த அரசன் ஒரு இறந்த பாம்பை அவரது தோளில் போட்டான். பின்னர் அவன் நகரத்திற்குச் சென்றான். அந்த ரிஷிக்கு சிருங்கி என்ற மகன் இருந்தான். அவன் சிவனை வழிபட்டான். ஒரு நாள் அவன் நண்பர்கள், உன் தந்தை ஒரு பிணத்தை சுமக்கிறார் என்று கேலி செய்தனர். சிருங்கி கோபமடைந்து, எங்கள் போன்ற தவசிகளை அவமதித்த உனக்கு என்ன தகுதியிருக்கிறது? என்று கேட்டான்.